ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜட்ஜ் வந்து சொல்றாங்க, அது ஒரிஜினல் ஆடியோவா இல்லை ஏதாவது எடிட் பண்ணிருக்காங்களான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரிஜினல் ஆடியோன்னு தெரிய வருது. அர்ஜுன் சைட்ல இருந்து சொல்றாங்க, ஏன் ஒரு ரெண்டு நபரை வந்து அவங்க பேச வச்சிருக்க கூடாது, இந்த மாதிரி டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் இருக்க தானே செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜட்ஜ் வந்து யோசிக்கிறாரு, சரஸ்வதிக்கு சாதகமா எந்த ஆதாரம் இல்லாதனால சரஸ்வதி தான் இந்த கொலையை பண்ணாங்க, ஸோ அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து எந்திரிக்கிறாரு, என்கிட்ட இன்னொன்னு ஒரு ஆதாரம் இருக்கியா, இறந்து போனவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகாவோட போனை கிடைச்சதை வந்து சொல்றாங்க. இதை நீங்க முதல்லயே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆடியோ ப்ரூஃப் இருந்துச்சு, ஸோ அதனால விட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேக்னா வந்து அதுல சொல்லியிருப்பாங்க, கலிவர்தனும் மதனும் அவங்கள அடியால் செட் பண்ணி தான் என்ன கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க எல்லாருமே. கலிவர்தனையும் மதனையும் கேக்குறாங்க, நீங்க தான் இந்த குற்றத்தை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கலிவர்தனை ஒத்துக்கிறாரு. சரஸ்வதி வந்து ரிலீஸ் பண்றாங்க. தமிழ் ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. சரஸ்வதி வந்து தமிழை ஹக் பண்ணி thanks பண்றாங்க. Thank you.